ஏக்கா இது என்னது இவ்வளோத்த கொண்டு வந்து இப்படி வச்சு வச்சிருக்க? ஆ இது என்ன கேட்குற? மாவும் ஊர்லேருந்து வாரல்ல, அப்போ அவளுக்கு எல்லாம் செய்ய வேண்டாமா? அவள் கல்யாணத்துக்கு வர முடியாமல் போச்சு, அப்போ இப்போ மாதிரி அவளுக்கு செஞ்சு வைக்கணும்ல, அதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். ஆ எப்படா செய்யறதுன்னு வருது. ஏக்கா இனி நீ ஏன் சட்டை செய்யணும், நீ ஏன் செய்யணும்? அதான் அவ இருக்கார்ல, அவளை செய்ய சொல்லி. எடி அவ ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கா. அக்கா அவன் ஆடுற ஆட்டம் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லில, என்னாலே தாங்க முடியலக்கா. அவ ரொம்ப பண்ணுறா, இவளை விடாத. ஊருக்கெல்லாம் எதுக்கு இப்போ விடுற? இன்னொரு இன்னைக்கு நாள் சரியில்லை அப்படி இப்படின்னு என்னமாவது பொய் சொல்லி விட்டுரு. பொய்ய சொல்லி விட்டு அவளை போவிடாத. என்னடி சொல்ற? அப்படியா? நம்ம ரெண்டு பேத்தாலே உட்காந்து இதெல்லாம் செய்ய முடியாது பார்த்துக்க. அவ நல்லா தான் செய்வான் போல. காலையில் டிப்பன்லாம் நல்லா தானே செஞ்சிருந்தா, அவளே செய்ய சொல்லு. செய்டி இன்னைக்கு நாள் சரியில்லைன்னு சொல்லி என்ன மாதிரி மிரட்டு. ஏக்கா அவ ஒன்றும் ஒரு வழி பண்ணி விட்ருவா போலக்கா, நீ இப்படியே அசால்ட்டா விட்டீன்னா அப்படிங்கிற. ஆமா நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? அதுவும் சரிதான் அப்படிங்கிற. இரு மாணிக்கம் மயில கூப்பிடுறேன். டேய் மாணிக்கம், அவன் பொண்டாட்டிக்கு பயந்தோன்னா இருக்கான், சரியான ஆளாயிட்டான். சே எப்ப மாதிரி நம்மள்ட்ட வந்து பேசிட்டே இருப்பான்லக்கா, இப்ப வாரான பாரு. இருக்கட்டும் டி இருக்கட்டும். டேய் மாணிக்கம்.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமா கூப்பிட்டேன் தான். ஆமா எங்க அந்த வளரு?
அவ அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளதாம்மா இருக்கு, ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கு.
அதெல்லாம் போகக்கூடாது.
மா என்ன சொல்ற, போக கூடாது? மா நீ வேறம்மா, போக கூடாதுன்னு சொன்னா இது வேற பெரிய சண்டை போடுமே. ஏமா அப்ப போக கூடாதுங்கிற?
இங்க பாருடா, எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தர்கிட்ட கேட்டேன் என்னன்னு. அந்த ஜோசியர் சொன்னாரு, இதெல்லாம் இன்னைக்கு போகக்கூடாதுமா, நல்ல நாள் இல்லை, ஏன்னா கல்யாணம் ஆகிட்டு மறு வீடுன்னு சொல்லி போகிறாங்க, இன்னைக்கெல்லாம் நல்ல நாள் இல்லைம்மா, அதெல்லாம் அனுப்பாத அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டாரு. அதான் நான் சொல்கிறேன், போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. இங்கே கூப்பிடவல.
ஓ அப்படியா, அதனாலதான் போகக்கூடாதுன்னு சொல்றியா? அதுவும் கரெக்டு தான். ஜோசியர் சொல்லும்போது நம்ம என்ன பண்றது சொல்லு. சரிம்மா நான் போயிட்டு சொல்றேன்.
ஆ போயிட்டு இங்கே வர சொல்ல அவளை. டேய் மாணிக்கம். ஆ கரெக்டுக்கா, இவன் நம்பிட்டான். ஆனா அவள்கிட்ட போய் என்ன சொல்ல போறான்னு தெரியல, பாப்போம். அதெல்லாம் சொல்லுவான். ஆனா அவ ரொம்ப திமிரு பிடிச்சவளா இருக்காடி. ஆமாக்கா, கட்டினவன் இவன் கூட போகாம கோபால் கூட தான் வண்டியில போவேங்கிறா. அப்ப எவ்வளவு கொழுப்பு இவனுக்கு. ஏதோ இவனை மிரட்டுறாடி, அதான் என்னன்னு தெரியல. பார்க்கவே பாவமா இருக்கு. என்ன சொல்லி மிரட்டுறான்னு தான் ஒன்றும் புரிய மாட்டேக்கு. ரொம்ப பயப்படுறானே ஆளு. ஆமாக்கா அதான் என்னன்னு தெரியல.
வளரே.
என்ன சொல்லு, எதுக்கு உங்க அம்மா கூப்பிட்டுட்டே இருந்துச்சு?
ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஊருக்கு போகக்கூடாதா?
என்னது ஊருக்கு போக கூடாதா? யார் சொன்னது?
அம்மாதான் ஒரு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட கேட்டாங்களா, இன்னைக்கு நல்ல நாள் இல்லை அதனால போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாராம். ஏன்னா மறுவீடு இல்லையா, அதனால.
மறுவீடுனா கல்யாணம் ஆனவங்களுக்கு தானே. நமக்கு நடந்தது சும்மா பொம்மை கல்யாணம், விளாட்டு கல்யாணம், சரியா? உண்மை கல்யாணம்லாம் கிடையாது, சரியா? அதனால.
என்னங்க வளரு சொல்றீங்க, உண்மை கல்யாணம் கிடையாதா?
ஆமாம், அது உண்மை கல்யாணம் கிடையாதே. யார் சொன்னது?
ஏங்க என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க? உண்மை கல்யாணம் கிடையாதுன்னு. ஏங்க
இங்கே வேறு சும்மா நோய் நோய்ங்க கூடாது. நான் தான் கிளம்பிட்டேன்.
ஏங்க இந்த ட்ரெஸ்ஸோட
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன? எங்கள் வீட்லலாம் இதான் போடுவேன், நமக்கு இதான் பிடிச்சிருக்கு. சும்மா சேலையை கட்டு அதை கட்டி இதை கட்டலாம் நம்மள்ட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? கிளம்பிட்டேன்.
ஏங்க தாலி எங்கங்க?
தாலியா? அதெல்லாம் யார் இப்போ போட்டுக்கிட்டு சும்மா? ஏன் அதான் ஊருக்கே தெரியுதுல உனக்கு எனக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு. வேற என்ன தாலி போட்டா என்ன போடாட்டின்னா? சும்மா கழட்டி வச்சுருக்கேன்.
ஏங்க கழட்டி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், கழட்டி தான் வச்சுருக்கேன்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? ஏங்க அது தாலிங்க, அதை போய் கழட்டி வச்சிருக்கிறது நல்லாவாங்க இருக்கு.
இங்கே பாரு, என்ன இப்போ கல்யாணம் ஆனது எல்லாருக்கும் தெரியும். இப்போலாம் யார் தாலி போட்டுட்டு இருக்கா சொல்லு? அதெல்லாம் சும்மா.
ஏங்க இருந்தாலும் நம்ம தமிழ் பாரம்பரியம் இல்லையா தாலி போட்டுறது? நீங்க என்னங்க கழட்டி வச்சிருக்கேன்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
இங்கே பாரு, சும்மா நோய் நோய்ங்க கூடாது. நான் கிளம்பிட்டேன், என்ன கூட்டி போறியா என்ன? இல்லைன்னா நான் பஸ் ஏறி போயிடுவேன். ஏதோ கல்யாணம் ஆகிட்டு உன் கூட போகணும்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, அதனால மட்டும் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். என்ன சொல்கிற?
சரி முதல்ல அம்மா கூப்பிட்டாக வாங்க. இங்க பாருங்க, அம்மா கொஞ்சம் கோவக்காரவங்க. நீங்க அம்மா கூட கொஞ்சம் எதிர்த்து பேசாம இருங்க, அதான் உங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க.
ஓ, என்ன வேணாலும் செய்யுமா உங்க அம்மா? ம், நான் அவங்க அம்மான்னு பார்த்துருவோம்.
நிஜமா தாங்க சொல்றேன், அவங்க அம்மா கிட்ட கொஞ்சம் கோவம் காட்டாம இருங்க.
அதெல்லாம் பார்ப்போம். இப்போ நீ என்னை கூட்டி போறியா என்ன?
இன்னைக்கு தான் அம்மா போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க எதுக்கும் அம்மா உங்களை கூப்பிட்டாக வந்து கொஞ்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா அம்மா கொஞ்சம் உங்கள்கிட்ட விளக்கமா.
சொர்ணா கடை கேட்டால் அவங்க முடிவு என்ன சொல்கிறாங்களோ அதானோ? என்ன பண்ணி தொலைய, எல்லாம் என்னை பேத்த ஆத்தாவை சொல்லணும். என்னத்த தொலையன்னு தெரில. சரிவா
ஏங்க கோச்சுக்காம கொஞ்சம் போங்க.
நான் போகிறேன்ட்டல. எப்பா நீ இருக்க பாரு. என்ன கூப்பிட்டீங்களாம்ல?
இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தட்ட பேசினேன். இன்னைக்கெல்லாம் ஊருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, நல்லது இல்லையா. அதனால இங்கே பாரு, இதில் இறால் இருக்கு, மட்டன் இருக்கு, சிக்கன் இருக்கு, இது மூணையும் சமைச்சு வச்சிடுறியா?
என்னது இதெல்லாம் நான் சமைச்சு வைக்கணுமா? எங்கள் அம்மா எனக்காக அங்கே சமைச்சு வச்சிட்டு இருக்கு, நான் போய் அங்கே சாப்பிட்டுக்கிருவேன். இதெல்லாம் உனக்கு நீ வேணும்னா சமைச்சுக்கோ.
வளரு.
நீ என்ன பின்னாடி சும்மா வளரு வளருன்ட்டு வளர்ந்து தானே இருக்கேன், வளரு வளருன்ட்டு.
ஏய் கூறுகட்டவனே, அறிவு இருக்கா அறிவு இல்லையாடா உனக்கெல்லாம்? உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியலடா. ஒன்றை மிதிச்சா எல்லாம் சரியா இருக்கும். என்னடா நடக்குது இங்க? என்ன நடக்குதுன்னு கேட்டேன். என்ன சொல்றதுனே தெரியல. எல்லாம் நீ தாண்டா காரணம், எல்லாத்துக்கும் நீதான் காரணம். அடக்கி வைக்கணும்னு இல்லாம ரொம்ப ஆட விட்டுட்டு இருக்க. இந்தம்மா இதெல்லாம் செய்றியா என்ன? போகக்கூடாதுன்னு சொல்றேல்ல, திரும்பி என்ன போகணும் போகணுங்கிற? அதானே எங்க அக்கா சொல்றது உன் காதுல கேட்கல. அது எவ்வளோ பெரிய ஆளுன்னு உனக்கு தெரியுமா? அதுக்கிட்ட நீ பயப்பட மாட்டேங்கிற, ஓ ரவுடித்தனத்தை காமிக்கிற. ஏம்மா கிராமத்துல பொண்ணு எடுத்துச்சு எங்க அக்கா, எதுக்காக? ஏதோ நல்ல பிள்ளையா இருக்குங்கிறதுக்காக தான் எடுத்துச்சு. ஆனா நீ சரியான ரவுடி பிள்ளையா இருக்க. இது என்னம்மா ட்ரெஸ்ஸு? எக்கா என்னன்னு கேளு. கல்யாணம் பொம்பளை பிள்ளை சேலை கட்டுமா? என்னக்கா இதெல்லாம்? இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? கேளுக்கா என்னன்னு. இந்தம்மா ஒன்னாதான் கேட்குறேன், என்னம்மா இது துணி?
இங்கே வேறு சிங்சானு வந்தியா, உங்கள் உக்கா வீட்டில் உட்காந்துருந்தியா, நாலு நாள் இருந்தியா, கிளம்பி போயிட்டே இரு. சும்மா இங்கே சிங்சான் அடிச்சிட்டு இருந்தா அப்புறம் பார்த்துக்க நடக்கிறது வேற.
வளரு, அது எங்க சித்தி வளரு, இப்படிலாம் பேசாத வளரு.
யாரு அந்த மனுஷன் வர? இந்தா மாமியாரே, என்ன இப்போ உங்களுக்கு?
அம்மா, என் பொண்ணு ஊர்லேருந்து வர்றா. நீ இன்னைக்கு ஊருக்கு போகக்கூடாது. ஊருக்கு போனால் அப்புறம் நல்லது நடக்காது. அவ்வளோதான், அதுக்கு தான் சொல்கிறேன். என் பொண்ணு ஊர்லேருந்து வரா, இதெல்லாம் சமையல் பண்ணி வைக்கணும்.
அவ்வளோதானே? இதெல்லாம் உனக்கு சமைச்சு வைக்கணும், அவ்வளோதானே மாமியாரே? இப்போ என்ன சமைக்கணும்? இந்த மட்டனை என்ன செய்யணும் சொல்லுங்க.
இங்கே பாரு, இந்த சிக்கனை சில்லி மாதிரி வறுத்துரு, சரியா? அதுக்கப்புறம் இந்த இறால் இருக்கு பாரு, அதை தொக்கு பண்ணிடு. என் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும், சரியா? அதுக்கப்புறம் அந்த மட்டன் இருக்கு பாரு, அதை கிரேவி செஞ்சிரு. அப்புறம் அங்கே முட்டை இருக்கு பாரு, அதை முட்டை மாஸ் செஞ்சிரு, சரியா? இதெல்லாம் பண்ணி வச்சிரு. ஆமாம், இதுதான் உன்னோட வேலை இன்னைக்கு.
ஓஹோ சரிதான் சிஞ்சானே. அப்புறம் நீ பூண்டு உரிக்கிற, மாமியாரே நீங்கள் வெங்காயம் உரிக்கிறிய. டா நீ என்ன பண்ணுற தெரியுமா? தக்காளி வெட்டிடு, புரியுதா? இதெல்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சிடுங்க. ஏதோ சொல்கிறத கேட்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான், சரியா? சும்மாலாம் இந்த வளர கேட்டுட்டு இருக்க மாட்டா, புரிஞ்சுதா? சரி நான் போயிட்டு எல்லாம் கொஞ்சம் சத்த நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. நீ சிஞ்சானே உனக்கு என்ன வேலை சொன்னேன்?
பூண்டா? பூண்டு உரிக்கணுமா?
ஆ கரெக்டு. மாமியாரே உனக்கு
எடி, நீ செய்கிறத எங்களுக்கு வேலை சொல்லிட்டு இருக்கா?
இதெல்லாம் உரிச்சு வச்சாதான் நான் செய்வேன், இல்லைன்னா போயிட்டே இருங்க. கிளம்புறேன் ஊருக்கு.
சரிம்மா தாயே, செஞ்சு வைக்கிறேன். ஆனால் நீக்கி நீ ஊருக்கு போகக்கூடாது.
போகக்கூடாதுன்னா இதெல்லாம் செஞ்சு வைங்க, நான் செஞ்சு வைக்கிறேன். இங்கே பாரு, அப்புறம் ஒன்று, எங்கள் அம்மா ஊரில் சமையல் பண்ணி வச்சிருக்கு, அந்த சாப்பாடை போய் நீ தான் வாங்கிட்டு வரணும். நம்ம வருவோம் வருவோன்னு அது சமையல் பண்ணி ஆ கஷ்டப்பட்டு வச்சிருக்கு, அப்புறம் அது யார் சாப்பிடுவான்னு நினச்சா?
என்ன உங்க வீட்டுக்கு போகணுமா?
ஆமாம் போயிட்டு வாங்கிட்டு வா. வேணாம் வேணாம் வேணாம். மாமியாரே கெட்ட நேரம் எவ்வளோ நேரம் வரைக்கும்?
கெட்ட நேரமா? அது அது ஒரு ஆறு மணி வரைக்கும் இருக்கும்.
சரி ஆறு மணிக்கு அப்புறம் போகலாம்ல?
அது எப்படி?
கெட்ட நேரம் தான் முடிஞ்சிடும் மாமியாரே, அதுக்கப்புறம்லாம் போகலாம். அவங்க வேலையை பாருங்க. இதெல்லாம் சமைச்சிக்கணும் அவ்வளோதானே. இன்னைக்கு டாப்பு டக்கராக சமைச்சிட்றேன். யார் வரா? எனக்கு நாத்துனாரா? ஓ நாற்று வருதா? வரட்டும் வரட்டும், யார் வந்தாலும் வரட்டும். இன்னைக்கு என்னோட சாப்பாடை சாப்பிட்டு ஜாலியாக சூப்பராக இருக்க போகிறாங்க. சரி நான் சொன்னதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவீங்களா? வைக்கணும். என்ன பார்த்து நிற்கிற? வளரு வளருன்னு சத்தத்தை காணும்.
ஒன்றும் இல்லைங்க வளரு.
ஆ நீனும் கூட இருந்து எல்லாத்தையும் பண்ணி வை.
ஆ சரிங்க. மா
என்னடா நினைச்சிட்டு இருக்க?
நான் என்னம்மா பண்ணேன்? இந்த பிள்ளை இப்படி நடந்துக்கும் நான் நினைச்சே பார்க்கலையே. உனக்காக தான் நான் பொறுமையா இருக்கேன்.
எனக்காக பொறுமையா இருக்கியா? டேய், இவ பண்றது எதுவுமே சரியில்லடா. எனக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ கோவம் வருது.
உனக்கு மட்டுமா கோவம் வருது? எனக்கு தான் வருது.
என்னடா என்ன நடக்குது?
எனக்கு என்ன தெரியும் என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல.
ஏக்கா, இப்படி விட்டுட்டே இருந்து வை, அவ்வளோதான், ஒன்றும் சரிப்பட்டு வராது. இதுக்கு ஒரு முடிவு கட்டுக்க. இடி, இவன் என்னடி ஒன்று பூண்டை உரிக்க சொல்றா, என்ன வெங்காயத்தை உரிக்க சொல்றா, அவனை தக்காளி வெட்ட சொல்றா. அதுக்கு நாமளே சமைச்சு முடிச்சு வச்சுட்டு போயிடலாமே. அதாக்கா அவளோட லாஜிக்கு. என்ன ஒன்று போறாளோ தெரியலையே. எனக்கு ஒன்று நினச்சா பயமா இருக்கு. நான் கேள்வி கேட்கறதுக்கு சிஞ்சானுங்கிறா, என்னைய ஊரை பக்கம் ஓட சொல்றா. ஏக்கா என்னக்கா இது? ஆக மொத்தம் உன் நிலமை என்னாக போதோ தெரியலையே.
மாணிக்கம், அவளை நீ அடக்குறியா இல்ல நான் அடக்கவா?
ஏம்மா என்னால முடியாதுமா.
என்னால முடியாதா? அடே என்னடா சொல்ற?
பிள்ளைய பார்த்தாலே பயமா இருக்குமா, தூக்கி போட்டு வெளுத்திரும் போல.
அடப்பாவி, இப்படி பயந்தாங்குழி பயலா இருந்தா எப்படிரா?
நான் என்னம்மா பண்ண?
மாணிக்கம், இதெல்லாம் சரியில்லைப்பா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எடி இருக்கட்டும், என் மக ஊர்லேருந்து வரால, அவளுக்கு இவ கண்டிப்பாக பயந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா என் மவ அப்படிப்பட்டவ, அவ அதட்டுற அதட்டுற உருட்டுற உருட்டுல இவ கண்டிப்பாக பயந்து தெரிச்சு வாடுறாளா இல்லையேன்னு மட்டும் பாரு. சொல்றது அவ்வளோத்தையும் கேட்கறாளா இல்லையேன்னு மட்டும் பாரு. <laughs> யாரு இவ? அவ்வளோத்தையும் இவ கேப்பா. அட ஏன்க்கா நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு. என்னடி இப்படி சொல்ற? என்ன அப்ப கேட்க மாட்டாளா? ம், இவ கூட கேப்பா. சரி வா, சொன்ன வேலையை செஞ்சு வைப்போம், அப்புறம் வந்து ஏதாவது அதட்டிட்டு இருப்பா. கடவுளே, இந்த ஊரே இந்த சொர்ணாக்கு பயப்படுது, ஆனா இவ என்னடான்னா சொர்ணாவே பயங்காட்டுறாளே. ஏ அம்மா, இவளை நான் என்னமோ நினைச்சேனே, இவ எதுக்காகடா அப்படி பண்றா? நம்ம போகும்போதெல்லாம் இவ நல்ல மாதிரி நடிச்சாலேடா, இப்ப என்னடான்னா இவ்வளவு தூரம் பேசுறா.
ஏம்மா இதுக்கு தான் பட்டிக்காட்டு பிள்ளை வேணும் பட்டிக்காட்டு பிள்ளை வேணும்னு கேட்டியா? பாரு எங்க வந்து நிக்குதுன்னு. சை, நம்ம குடும்பமான போயிடும் போயிடுன்ட்டே பயந்து பயந்து போற மாதிரி இருக்குமா.
ஆமாடா, நான் கூட என்னமோ நினைச்சேன், ஆனா இவ இவ்வளவு பஜாரியா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கலடா. கடவுளே, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியலையே. ஏக்கா, இவகிட்ட கொஞ்சம் பார்த்து நீ உஷாராதாக்கா இருக்கணும்.